இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை சமுர்த்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய draw number SM6. Last week அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 301 061, சரிங்களா? ஸோ 7/6/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 164 909. இந்த 909க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோமே, எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணி விடுங்க, சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இன்னும் உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோ கிடைக்கும். ஏற்கனவே நம்ம மாதத்தில் ஒரு 10லேருந்து 15 பாதி Success Rate கொடுத்துட்ருக்கோம். 30 நாளில் 15 ABC full winning, டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுப்போம். ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா guessing எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் லைக் மட்டும் தான் பண்ண சொல்கிறோம், சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning கொடுக்குறோம், சரிங்களா? ABC full winning டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். 2D வின்னிங்கே இப்போ நம்ம மைண்ட்லேயே வச்சுக்கிறதுக்கு நமக்கு 3D மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம், சரிங்களா? மாதத்தில் பாதி நாள் நம்ம ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் நிறைய யூஸ்ஃபுல்லாக எடுத்து கொடுக்கலாம். ஒரு 20 25 வின்னிங் பக்கமாக வர மாதிரி எடுத்து கொடுக்கலாங்க. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். அதுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறேன்னா, அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தருவாங்க, சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க முடியும். அடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு guessing கொடுக்கும். ரெண்டும் மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும்னு சொல்கிறோம். அப்படி தான் தூக்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் 7 நாள் தாங்க ஆகுது, 3 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதை நீங்கள் யோசிச்சுக்காங்க. டேரக்ட் 4D கொடுத்துருக்கோம், 796 கொடுத்துருக்கோம், நேற்று 909 கொடுத்துருக்கோம், சரிங்களா? நம்ம எந்த மாதிரி guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் எப்படி கொடுத்தோன்றதை நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள், சரிங்க. நேற்று guessing நம்ம கொடுத்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 909க்கு நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 0 கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? 9 9 0 9 அப்படின்ற இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 0 கொடுத்துருக்கோம். 4ஆம் நம்பர் சொல்லியிருந்தோம். சரிங்களா? நம்ம இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. சரிங்களா? நம்ம வீடியோவில் கொடுத்த நம்பர்ஸ் இந்த நம்பர். ஆனால் இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்ம ஒரு 209ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்க அப்படின்னா 909, 990, 989, 979, சரிங்களா, 709 இந்த மாதிரி தாங்க எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருந்தோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் பண்ணுற சப்போர்ட் உங்களை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம். சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 1 5 2 7, பி போர்டில் 9 5 7 3 பார்த்தீங்கன்னா 5 7 எல்லா இடத்துலையும் வரும். அதுமாதிரி சி போர்டில் 5 0 9 4 8. மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஒரு நம்பர் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் நாளைக்கு என்னோட கணக்குப்படி வரணும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இல்லைங்க, இன்னைக்கு. சரிங்களா? நம்ம அதான் வீடியோ போகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 1ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ மீண்டும் வந்துச்சு அப்படின்னா ஒரு 9 0க்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்க. இன்றைக்கும் திருடி தட்டி தூக்கலாம். 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் வரும். இன்னும் 2 நாள் தாங்க இருக்குது. சரிங்களா? செவ்வாய்க்கிழமைக்குள்ளே இன்னொரு திருடி வரும், பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 1 5 இப்போ தான் சொன்னேன் இம்பார்ட்டன்ட். 1 5 1 8 1 1 0 0 ஃபாலோயிங் நம்பர் எல்லாத்துக்கும் தெரியும். 8 9. சரிங்களா? 8 9 0 4 5 5 2 5 6 9 7 7. சரிங்களா? நீ இன்றைக்கி டபுள்ஸ் அடிச்சிருக்கு, மீண்டும் டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டபுள்ஸ் நம்பர்ஸ் பூரா மைண்டில் வச்சுக்கோங்க. 1 2 4 3 2 2ங்க இந்த மாதிரி தான் வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு 3D winning இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. நீங்களும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 1 5 போகிறேன், மேலே அதுதான் கொடுத்துருக்கேன். 1 5 அப்படின்ற நம்பர் போகிறேங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த 2 நம்பரும் போர்டில் இருக்கணுன்றதான் என்னுடைய கணிப்பு. உங்கள் கணிப்போட மேட்ச் ஆனால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டுக்கு ஒரு 2ஆம் நம்பர் தரேன். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு 2ஆம் நம்பர் தரேன். ஸோ சப்போஸ் இதுலேருந்து 2 நம்பர் வந்துச்சுன்னா மூணாவது இருக்க நம்பர் 0 8 தாங்க இருக்கும். ஸோ இந்த 5 நம்பரில் தாங்க ஒரு 3D இருக்குது. அதை நாங்கள் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டையும் இதையும் வச்சு மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 3D நீங்கள் தட்டி தூக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட தான் நம்ம காசா பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ ஓடுறப்ப கீழே லைக் பண்ணலாம். ஃப்ரீ தான் பண்ணுறீங்க, சும்மா தான் பண்ணுறீங்க. பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வருங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதம் பார்த்துட்டு இனிமேல் வந்து எம்சி guessing குரூப்லேயே வீடியோ வந்துருங்க. ஓப்பனாகவே அதை சொல்கிறோம் நாங்கள், சரிங்களா? இப்போ 100 பேர் தான் பார்க்குறாங்கன்னா 100 பேர் எம்சி guessing குரூப்பில் யார் யார் லைக் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுறவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து தனியாக குரூப்பில் சேர்த்து அதில் போட்டுட்டு போயிடலாங்க. ஏன்னா வந்து 13,000 பேர் இருக்கிறாங்க, ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம போடுறோம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்களேன். நீங்கள் லைக் பண்ணுறதுனால எங்களுக்கு எதுவுமே வர போகிறதில்ல, உங்களோட விருப்பத்தை தான் தெரிவிக்க போகிறீங்க, சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா அதுக்கு காரணம் மாதத்தில் 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். அதுக்காக சொல்கிறோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதாவது நம்ம இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு உண்டான காரணம் மாதத்தில் பாதி நாள், ஒரு நாள் டு ஒரு நாள் 3D winning, டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். நல்லா சக்ஸஸாக கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பை பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KL வந்து நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் மிஸ் நம்பரையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும், சரிங்களா? எம்சி guessing குரூப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி, எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். மே மந்த் குரூப் முடிஞ்சிருச்சுங்க, சரிங்களா? 11 வின்னிங் எடுத்து கொடுத்துருந்தோம். ஜூன் மந்த் இப்போ ஆரம்பித்து 3 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணிட்டேங்க, 3 நாள் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D number பார்த்தீங்க அப்படின்னா 980 436, சரிங்களா? 436, 201 262, 16 204ங்க. ஸோ இதுதான் வந்து டாப் மோஸ்ட் நம்பர் நம்ம வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 278 612, இதெல்லாம் தான் மாற்றி எடுத்திருக்கோம். 904 பாருங்கள் தெரியும். இந்த நம்பரை தான் ஆல்டர் பண்ணி நம்ம எழுதியிருப்போம். ஸோ அடுத்த ரெண்டு ஃபார்முலா நம்ம எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 719 128, சரிங்களா? அப்புறம் 4 129 125. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் 1 2 1 5. அப்போ வந்து 1 2ன்ற ஒரு பேர் யூஸ் பண்ணலாம், நம்ம மேலே கொடுத்துருக்கோம். இப்படி தாங்க எடுக்கணும், சரிங்களா? அது வந்து சொல்லி தெரியணும்ல உங்களுக்கு, நம்ம சொல்கிற போது அது புரியும். 243. அதேமாதிரி 83 69, இதே நம்பர் தான் திருப்பி எழுதியிருக்கேன். 68 39. இது ரெண்டு நம்பர் பார்த்துக்கோங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிப்பீட்டட் நம்பர் எடுக்க சொல்கிறோம் இல்லைங்களா, அதனால் வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 701 0 17 அடிச்சிச்சு, மீண்டும் 701 காமிக்குது, 540ங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம டாப் மோஸ்ட்டில் வந்த 4 ஃபார்முலா எடுத்து கொடுத்து வரக்கூடிய guessing, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுக்கு நம்ம 3 பிட்டாக கொடுத்துருக்கோன்றது பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஒவ்வொரு ட்ரிப்பு நம்ம விளக்கம் வந்து உங்களுக்கு இது பண்ணோம்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுறதுக்கே யோசிக்கிறீங்க. அப்புறம் நம்ம ஏன் விளக்கம் கொடுக்கணும்? பழைய ரெண்டு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் மூணு ஃபார்முலா தனித்தனியாக எடுத்து கொடுத்துருக்கோம் ரெண்டு ரெண்டான்ட்டு. 191, 287 கண்ணு வச்சுக்கோங்க, வாய்ப்பு அதிகம். சரிங்களா? 973, 772, 583, 691 following number, 393 following number, 929 அப்படியே மீண்டும் வருது. ட்ரிபிள்ஸ் ஒரு நம்பர் வருதுங்க, 3 2. சரிங்களா? அதே மாதிரி 195 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எம்சி guessing குரூப்பும் முறையாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பரையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தடுத்துக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.